கஷ்டங்கள் தீர புனித போர் வீரரும் வேத சாட்சியுமான புனித இம்மையில் நாங்கள் விசுவாசம் என்னும் புண்ணிய பாதையை பெறவும் கொள்ளை நோய் கொடிய காய்ச்சல் முதலிய வியாதி எங்களுக்கு வராமல் இருக்கவும் தொலைக்காட்சி ஆடம்பரமான வாழ்வு நண்பர்களின் வீணான பேச்சு வீணான பொழுதுபோக்கு தூக்கம் சோம்பேறித்தனம் பேராசை செல்போன் குடி பழக்கம் புகைப்பழக்கம் பெருந்திணி முதலிய சகல சத்துருக்களின்று எங்களை விடுவித்து நமது இரக்கம் மிகுந்த இறைவனை உமது வல்லமையுள்ள மன்றாட்டுகளால் பரிந்து பேச உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே எங்கள் மீது மனமிரங்கும் புனித செபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித செபஸ்தியாரே மறக்காமல் எங்களுக்காக வேண்டிக் புனித செபஸ்தியாரே ஆத்ம பலத்தோடு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஆமே திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் தந்தை ஆசிர்வாதத்தின் திருசிலுவை திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம் சாத்தானே அப்பாலே போ நீ கொடுப்பது தீது நீயே அந்த நஞ்சை உட்கொள் நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் அல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழிநடத்தி நடத்தி காத்திருள்வாராக ஆமேன் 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 இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அதற்காக எங்களுடைய ஆயர் குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி பத்தாத துணி புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம் ரொம்ப நன்றி கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாடு ஜெபித்துக் கொள்கின்றோம் மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினம் சொல்லி கூட இந்த பழைய துணி பத்தாத துணி பயன்படுத்தாத துணிகளையும் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றமாக தெய்வ பிள்ளைகளே ஒரே குருவானவர் டேவிட் அதாவது நான் ஒவ்வொரு நாளும் மத்திய மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை ரகத்தின் ஜபமாலை நேர்த்தி திருப்பலி கிரகோரியன் மாஸ் ஆராதனை உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியில ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜபிக்கிறேன் நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம் அதனால தெய்வ பிள்ளைகளே நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி ஐந்து திருப்பலி ஏழு திருப்பலி ஒன்பது திருப்பலி பன்னிரண்டு திருப்பலி இருபத்தி ஒரு திருப்பலி முப்பது திருப்பலி முப்பத்தி மூன்று நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம் இல்ல ஆத்மாக்களுக்காக ஆத்ம இலைப்பாறுதல் அடைவதற்காக மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் மற்றுமாக ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும் குழந்தை பாக்கியத்திற்கு ஆஸ்மாவுக்கு மூச்சு வாங்குவதற்கு மூச்சு திணறலுக்கு வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும் முழங்கால் வலிக்கு சுகர் பிபி அனைத்திற்கும் இது உதவும் இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம் இது உன்னத புத்தகம் ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையானபங்கள் செபஸ்யா தகடு அந்தோனியா தகடு செய்வதற்காக கட்டு ஜப்பங்களை வைத்து எழுதியார்கள் அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது செய்வினைகளை அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும் இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றமாக தெய்வ பிள்ளைகளை இந்த சேனலை தயவு செய்து ஆண்டோருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் மக்களுக்காக அணுதினமும் ஜெபிக்க